இன்னைக்கு இது இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நேயர்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைனா சாய்பாபா கோயிலில் தான் கூட்டம் வந்தது. எங்க பார்த்தாலும் சாய்பாபா வியாழக்கிழமைனா கிளம்பி விடுவாங்க. இப்போ சாய்பாபா கண்டுக்கல, இப்போ எல்லாம் வாராகிட்ட போயிட்டாங்க. தெய்வமே வாழ்க்கை, எனக்கு எல்லாமே தெய்வம் தான் உட்காந்துப்பாங்க, கோயிலாக இதே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா தெய்வமும் இல்லை ஒன்று போட்டா தூக்கி எறிவாங்க, போட்டா தூக்கி உடைப்பாங்க. ஸோ இது காரணம் என்னன்னா, இந்த சனி குரு சனி ராகு விருச்சிகல இருந்து கரெக்டாக இவருக்கு சந்திர தசை ஆரம்பிக்குது. சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, இந்த அஞ்சு தசை ஒரு லைஃப்பை சூப்பராக டெவலப் பண்ணி கொடுத்துரும். இப்போ லக்கணாதிபதி தான் ஒரு ஜாதகத்தை அனுபவிக்க போறாரா இல்லையான்றதை முடிவு பண்றது. இப்போ நீங்க பல கோடி சொத்து இருந்து சுகர் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வாராகி நேயர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்மா.
இப்போ ஒருத்தருக்கு வந்து திடீர்னு ஒரு தெய்வம் மேல அதிகமா பற்று வரும். திடீர்னு Varahi Amman வழிபாடு செய்வாங்க, முருகர் வழிபாடு செய்வாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வாங்க. இதுக்கும் கிரக அமைப்புகள் தான் காரணம்.
ஆமா, கண்டிப்பா. இப்போ செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டு வச்சுக்கலாம் ஒரு ஜாதகத்துல, அவங்க பர்த் சார்ட்லயே சம்பந்தம் அப்படின்றது ஒன்னா இருக்கிறது, இல்லைன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது. இவங்களும் சாய்பாபா உள்ள வந்துருவாரு, இல்ல சாய்பாபா டிடெக்டிவ் ஆயிடுவாங்க அவங்க.
ஓகே.
அந்த அந்த வழிபாடை அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி இப்போ இந்த வாராகி இந்த முகம் ஒரு அதாவது முகம் வந்து விலங்குடைய முகமும் உடல் வந்து மனித முகம் இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துல ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுவா இருக்கும், இல்லை செவ்வாய் சூரியன் ஒன்னா இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி கிரகம் இருந்தால் மட்டும் தான் அனுமதி. இப்போ என்னன்னா இது பத்து சாட்டில் இருந்தாலும் வரும், சில இடத்துல கோச்சாரத்துல வரும். அந்த தசா புத்தி அந்தரம் சொல்றோமா, அந்த மாதிரி அந்த தசா நடக்கும் போதோ இல்லை அந்த அந்தரம் நடக்கும் போதோ அது மேலே பற்று இருக்கும். அதுக்கப்புறம் தசாவை புத்தியை மாறினப்புறம் போயிடும். இப்போ கொஞ்ச நாள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாய்பாபாவை வணங்கினே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சாய்பாபா விட்டுருவாங்க, அடுத்து வாராகி போயிடுவாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைனா சாய்பாபா கோயிலில் தான் கூட்டம் வந்தது. எங்க பார்த்தாலும் சாய்பாபா வியாழக்கிழமைனா கிளம்பி போயிடுவாங்க. இப்போ சாய்பாபா கண்டுக்கல, இப்போ எல்லாம் வாராகிட்ட போயிட்டாங்க. அப்போ செவ்வாய்க்கிழமைனா பஞ்சமியானா வாராகி போயிடுறாங்க. இது எல்லாமே அந்த கிரகங்களும் அவங்க நடக்கிற தசா புத்தி தான் இயக்கும். இப்போ செவ்வாய் தசை யார் நடக்குதோ அவங்களாம் கண்டிப்பா முருகர் முருகர் பத்ராவும் அல்லது வாராகி பத்ராவும் பிரித்திங்கராய் பத்ராவும் மாறிடுவாங்க.
ஓகே.
அப்போ ராகு தசை நடக்குது, ராகு வலுவா இருக்குது, ராகுவோட சேர்ந்து சனி இருக்காருன்னா அவன் காளி வழிபாடு போயிடுவாங்க, அதெல்லாம் சிவன் வழிபாடு போயிடுவாங்க.
இதுல குலதெய்வத்தோட பங்கு அப்படின்னா எப்படி சார்? ஏன்னா குலதெய்வம் அனுமதிக்காம மற்ற தெய்வங்களை வழிபட முடியாதுன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல, இது வந்து நம்ம வர வாடிக்கையாளர்கள் சொல்ற விஷயம் தான் இது. இப்போ குலதெய்வம்ன்றது இந்தியாவில மட்டும்தான் இருக்குது, வெளிநாட்டுல இது கிடையாது.
வெளிநாட்டுல இருக்கிற குலதெய்வம் இருக்குன்னா கிடையாது. அப்போ இந்த விஷயம் வந்து சமுதாயத்தை பொறுத்து தான் மாறுபடும். நீங்க குலதெய்வத்தை கும்பிடுறீங்களோ கும்பிடுறீங்களோ தேவையில்ல. உங்களுக்கு குலதெய்வத்தை குடும்ப கும்பிட்றதுக்கும் அதாவது மூணு தலைமுறை நாலு தலைமுறை அதிகபட்சம் ஒரு குலதெய்வத்தை கும்பிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயி போயிடும். அது ஒரு தொண்ணூறு வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு குலதெய்வத்தை வழிபடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை மறந்துடுவீங்க. மறந்துட்டு இடையில கொஞ்சம் கேப் வரும். கேப் விட்டு மறுபடியும் கண்டுபிடிச்சி தான் கும்பிடுவீங்க. ஸோ குலதெய்வன்றது இந்தியா, தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல தான் இருக்க தவிர உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த விஷயம் வந்து எடுபடலை.
ஓகே.
ஸோ குலதெய்வத்தை நீ கும்பிட்றீங்க, கும்பிட கும்பிடாம போறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு ஜீசஸ் பிடிக்கும், ஒருத்தருக்கு கன்னிமேரியை பிடிக்கும், ஒருத்தருக்கு முருகரை பிடிக்கும், ஒருத்தருக்கு சிவனை பிடிக்கும். அப்போ இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் இதை முடிவு பண்ணும். அப்போ லக்னத்துக்கு அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் அவர் வலுவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி இஷ்ட தெய்வம். இப்போ ஒரு பேச்சுக்கு இன்னைக்கு வந்து விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். விருச்சிக லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு அப்படி பார்த்தோன்னா அவங்களுக்கு மீனை வந்துடுவார். இந்த மீனை வீட்டுக்கு உண்டான அதிபதி யாருன்னா முருகர். அப்போ இவங்களுக்கு முருகர் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுவார். இப்போ தனுசு வீடுனாலும் அவங்களை அஞ்சாம் வீடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேஷம் வந்துடுவார், இவங்களுக்கும் முருகர் வந்துடுவார். இப்போ இந்த விருச்சிக வீட்டு முருகருக்கும் தனுசு வீட்டு முருகர் என்ன டிஃப்ரெண்ட்னா, தனுசு வீட்டு முருகர் யாரை கும்பிடுவாங்கன்னா Palani Murugan கும்பிடுவாங்க.
ஓகே.
இந்த விருச்சிக வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருச்செந்தூர் கும்பிடுவாங்க. இந்த மாதிரி மாறுபாடு வரும்.
ஓகே.
இப்போ இதே நீ மகர லக்னத்தை வச்சுங்களேன், இவங்க அம்பாள் வழிபாடு அதிகம் பண்ணுவாங்க, லக்ஷ்மி வழிபாடு பண்ணுவாங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க, அதாவது இஷ்ட தேவதையை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி லக்னத்து லக்னத்துக்கு அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் அவங்களோட இஷ்ட தேவதையா அதுவே ஆக்டிவேட் ஆகும். நம்ம தேட தேவையில்ல, இதுவும் நம்ம தேட தேவையில்ல. இப்போ உங்க லக்னம் என்னவோ அதுக்கு அஞ்சாம் வீடு எந்த வீடோ அந்த வீடு சார்ந்த அது தேவதையை நீங்க வணங்குவீங்க, உங்களை அறியாமலே வணங்குவீங்க. இப்ப செவ்வாய் கேது இணைஞ்சிரு வச்சுக்கோங்க அஞ்சுலயே, இப்போ அஞ்சுலயோ ஒன்பதுலயோ செவ்வாய் கேது இருக்குன்னா அவங்க சம்பந்தமே இல்லாம சர்ச்சைக்கு போவாங்க. அப்ப யாருக்கு இந்த அஞ்சு ஒன்பதுல செவ்வாய் கேது இணைவு இருக்குதோ இந்த மதம் மாறினாலும் இவங்க தான். ஹிந்து சாமி கும்பிட்டே இருப்பாங்க, பார்த்தா திடீர்னு பார்த்தா கன்வெர்ட் ஆயிடுவாங்க அவர் கிறிஸ்டினாவோ. என்ன காரணம் பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த அஞ்சு ஒன்பதுல செவ்வாய்க்கு தொடர்பு இருக்கும். தொடர்பு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடுவாங்க அவங்க. அதுவும் கிரகங்கள் தான் இயக்கும்.
இப்போ வந்துட்டு ஒருத்தருக்கு சின்ன வயசுல இருந்தே கடவுள் வழிபாடு நம்பிக்கை இருந்திருக்கும். திடீர்னு ஒரு கட்டத்துக்கு மேல கடவுளே வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு மாறிடுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த நம்பிக்கை இல்லாம இருக்கும், திடீர்னு ஒரு காலகட்டத்துல நம்பிக்கை வரும், கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வரும். சோ இதெல்லாம் இதெல்லாம்
இது வந்து Chandala Yogam சொல்லுவாங்க. இது இதுக்கு மெயினா வந்து குரு, இந்த குரு கெட்டு போயிட்டாருன்னா அந்த மாதிரி தான் மைண்டு மாறும். இந்த குரு வந்து சனியோடையோ ராகுவோட சேரும்போது Chandala Yogam ஏற்படும். நல்லா தெய்வத்தை வழிபட்டுனே இருப்பாங்க, திடீர்னு தெய்வமே இல்லம்பாங்க, தெய்வமே இல்லம்பாங்க, திடீர்னு வழிபடுவாங்க. இது காரணம்னா இந்த குரு ராகு குரு சனிதான் காரணம். அந்த சம்பந்தப்பட்ட தசை வரும்போது இந்த வேரியேஷன் பண்ணும் உங்களுக்கு. அதாவது தெய்வமே வாழ்க்கை, எனக்கு எல்லாமே தெய்வம் தான் உட்காந்துப்பாங்க, கோயிலாக இதே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா தெய்வமும் இல்லை ஒன்று போட்டா தூக்கி எறிவாங்க, போட்டா தூக்கி உடைப்பாங்க. ஸோ இது காரணம் என்னன்னா இந்த சனி குரு சனி ராகு, இது பேர் சண்டால யோகம்பாங்க. தெய்வத்தை வழிபடுறது கூட யோகம் தான். அப்ப அதுக்கும் காரணம் தெய்வம் தான்.
அப்போ அது காரணம் கிரகம் தான்.
சரி, இப்போ பிறக்கும் போதே ஏழையா பிறந்து ஏழையா வளர்ந்து திடீர் பணக்காரர் ஆவாங்க. ஒரு சிலர் வந்து பரம்பரையா பணக்காரரா இருந்து திடீர்னு எதுவுமே இல்லாம ஆயிடுவாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன கிரக அமைப்புகள் காரணமா இருக்கு?
ஆமா, இப்போ இதுக்கு என்னன்னா இந்த ராகு கேது சொல்லுவோம். இந்த ராகு கேது அச்சி. இப்போ ராகு கேது, இப்போ ஒரு ராகு கேது கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இந்த ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் போய் லாக் ஆயிடும்.
ஓகே.
இப்போ ராகு கேதுக்கு அந்தான பார்த்தீங்கன்னா கிரகமே இருக்காது, வெறும் எம்டி இதுவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ராகு கேதுக்கு இந்தான பார்த்தீங்கன்னா மிச்ச ஏழு கிரகம் உள்ள இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு வளர்ச்சியே கொடுக்கும். இதுக்கு பேர் Rahu Ketu Dosham சொல்லலாம். ஏதோ ஒரு தோஷம் வச்சுங்க, இது பேர் சொல்றது அது தோஷம்ன்றாங்க. என்னன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். குடும்பமே இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஈவன் இவங்களுக்கு தாய் தகப்பன உதவியும் கிடைக்காது, நண்பர்கள் உதவியும் கிடைக்காது. ஸோ சுயமா சம்பாரிச்சு சுயமா டெவலப் ஆகிற ஜாதகம் இது. இது எப்படின்னா அந்த தசையும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். எப்போனா அது நாற்பத்தி ரெண்டு வயசு மேல வரும். அதுக்கு முன்னாடி இருக்கிற தசை எல்லாமே பாதகமாவே இருக்கும். ஸோ எதுவுமே அமையாது. வேலைக்கு போனால் கூலி கிடைக்காது, ஓனர் வேலை சேர்த்துக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ நாற்பத்தஞ்சு வயசு கடந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப் கட கட கடன்னு டெவலப் ஆகிடும். ஸோ எப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக லக்கணம் எடுத்துங்களேன். விருச்சிக லக்கணத்துக்கு அந்த இப்போ ராகு கேதுக்குள்ளே எல்லாமே இருக்கிறாங்க. எப்படின்னா இந்த லக்னத்துக்கு ரெண்டு எட்டு, இந்த எட்டாம் வீட்டுக்கு அப்புறம் தான் கிரகம் இருக்கும். எட்டுலேருந்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இதுக்குள்ளே கிரகங்கள் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரகம் இருக்காது. இப்போ விருச்சிக லக்னம் எடுத்துங்க. விருச்சிக லக்னம் கரெக்டாக இவருக்கு சந்திர தசை ஆரம்பிக்குது. சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, இந்த அஞ்சு தசை ஒரு லைஃப்பை சூப்பராக டெவலப் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கோடியாவது சம்பாரிச்சு கொடுத்துரும். அதுக்கு முன்னாடி ஒரு ரூபா கிடைச்சா போதுன்னு இருப்பாரு, டீ வாங்கி கொடுத்தா போதுன்னு இருப்பாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரியாவில் ஒருத்தர் சுத்தினே இருப்பான், ஒண்ணுமே சுத்தி நிற்பான். திருதுன்னு பார்த்தா கையில பேசில போட்டிருப்பான், செயின் போட்டிருப்பான். அவன் ஒன் அவன் பந்தா பார்த்தா நமக்கு அக்கப்போரா இருக்கும். கண் காரணம் நான் பார்த்தா இதுதான். அப்போ அந்த யோகா தசை வேலை செஞ்சிடும். அப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்கு நல்ல இடத்துல சந்திரன், செவ்வாய், ராகு, குரு தசை, இந்த நாலு தசையும் உச்சத்தை கொண்டு வச்சிரும். இவன் போதும் போதுன்ற அளவுக்கு பணம் தேடி வரும். எப்படி வருது எப்படி வரலாம் தெரியாது, தசை பண்ணி கொடுத்துரும். சில பேர் பிறந்ததுல இருந்து யோக தசையா இருக்கும். அப்போ அவங்களுக்கு பார்த்தோன்னா கிரகங்கள் தெளிச்சிருக்கும், கிரகங்கள் தெரிச்சிருக்கும். அடுத்தடுத்து அடுத்து பிறந்ததுல இருந்து நடக்கிற தசை எல்லாமே யோகாதிபதியாகவே இருக்கும். இப்போ பாதகாதிபதி தசை இருந்தாலும் அவர் யோகி நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ யோகி நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது பாதகமே செய்ய நட்சத்திரமா இருந்தாலும் இவர் யோகத்தை கொடுத்துட்டு போயிடும்.
ஓகே.
அப்போ அவங்க பிறந்ததுல இருந்து அவங்க வாழ்நாள் முழுதும் கோடியில பிறழுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் இப்படிதான்.
ஓகே.
அப்போ தசை மெயின் நமக்கு நல்லா யோகாதிபதி தசையா நடக்கணும். இப்போ ஒரு பேச்சுக்கு இப்போ துலா லக்கணம் வச்சுங்களேன், துலா லக்கணக்காரர்களுக்கு புதன் வந்து நல்லதா பண்ணணும். இப்போ புதருக்கு புதன் துலா லக்கணுக்கு புதன் நல்லது பண்ணணும். ஆனா சில பேர் நல்லது பண்ண மாட்டாரு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே பரிவர்த்தனை ஆயிருப்பாரு.
ஓகே.
அப்ப அந்த புதன் தசை பருவ வயசுல வந்திருக்கும். ஒரு இருபது வயசுக்கு இருபது வயசு இருபதுல இருந்து ஒரு முப்பதுக்குள்ள வரும்னு வச்சுங்களேன். இந்த துலா லக்னக்காரர்களுக்கு கரெக்டாக புதன் தசை நல்லது பண்ணணும். ஆனால் நல்லது பண்ணாத போன காரணம்னா இங்கே பரிவர்த்தனை ஆகிருப்பார்.
ம்.
பரிவர்த்தனை ஆகி எட்டுலேயும் ஆறுலேயும் போய் உட்காந்துருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இவங்கள கீழே தள்ளி விட்டுரும்.
ஓ!
ஸோ இதுவும் பண்ணும்.
ஓகே.
இப்போ நல்லா இப்போ பிறக்கும் வசதியாக இருந்திருப்பாங்க.
ம்.
பிறக்கும் நல்லா வசதியாக இருந்து இடையில பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க.
ம். ம். ம்.
சாப்பாட்டு கஷ்டப்படுறது, எல்லாத்துக்குமே கஷ்டப்படுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த புதன் வந்து இந்த ஆறு எட்டில் போயிட்டு உட்காந்துப்பாரு, இல்லை பரிவர்த்தனை போயிட்டு தேவையில்ல வேலை பண்ணிட்டு போயிடுவாரு.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி கிரகங்களும் தசைகளும் நம்ம இயக்கணும்ல.
Okay sir. இப்போ சூரிய தசை அப்படின்னு எடுத்துட்டோம்னா பாசிட்டிவா தான் சொல்லுவாங்க நிறைய.
ஆமாம்.
ஆஹ் ஆனா வந்து பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு சூரிய தசை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எதனால?
இல்லை இல்லை இப்போ என்ன, சூரிய தசை வரலாம், அது எங்கே இருக்குன்றதான் பொறுத்து.
ம். ஓகே.
இப்போ ஒன்பதுல இருக்கக்கூடாது.
ம்.
ஒன்பதுல இருந்து ஆறாம் சூரிய தசைன்னா தகப்பனுக்கு பிரச்சனையை கொடுக்கும்.
ம். ம்.
இது பேர் காரகபோ நா பாவநாசி சொல்லுவாங்க இதை.
ஓகே.
அப்போ ஒன்பதுல இருந்து சூரிய தசை, இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, குட்டி சுக்கிரனும் கெடுக்கும் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா?
ம்.
குட்டி சுக்கிரன் கெட்டி சுவரை பிளக்கும்பாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து சொல் சொல்லாடல் தான் தவிர அனுபவபூர்வம் பார்க்கும்போது அதெல்லாம் வந்து எடுபடலை.
ம்.
அப்போ லக்னத்துக்கு அவர் என்ன வேலை செய்ய போறாரு, அவர் எங்க இருக்காரு, அவர் நல்லா இருக்கிறா கெட்டு போயிருக்காரு பொறுத்து தான் இது.
ம். ம். ம்.
நிறைய பேர் சூரிய தசை பிறந்து நல்லா தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த தசை பிறந்தாலும் அந்த சூரியன் எங்க இருக்காரு, அவர் கெட்டு போயிட்டாரா இல்லை எந்த பாவத்தில் இருக்கிறாரு, அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண போறதை.
ம். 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 ஓகே. Okay sir. இப்போ ஜாதகத்துல லக்னாதிபதி உச்சத்துல இருந்தா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவா சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருந்தா நிஜமாவே பாசிட்டிவா தான் நடக்குதா?
ஆமா, இப்போ லக்கணாதிபதி தான் ஒரு ஜாதகத்தை அனுபவிக்க போறாரா இல்லையான்றதை முடிவு பண்றது.
ஓகே.
இப்போ நீங்க பல கோடி சொத்து இருந்து சுகர் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
ஒன்றும் சாப்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி லக்கணாதிபதி வலுவாக இருந்தால் தான் உங்களுடைய எல்லா சந்தோஷங்களையும் எல்லா யோகங்களையும் அனுபவிக்க முடியும்.
ஓகே.
அப்போ லக்கணாதிபதி உச்சமாக இருந்தா அப்படின்னா இவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மீண்டு வந்துடுவான்.
ம். ம். ம்.
இவனுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு உதவி கிடைச்சிரும்.
ம். ம்.
அப்போ லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் மூல திருவோண வீட்டில் இருக்கும்போது பெஸ்ட்டு.
ம். ம்.
ஒரு வேளை மறைஞ்சிட்டாரு, ஆறு எட்டுல பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருன்னா அவர் வீடு கொடுத்த அதிபதியோ அதை நட்சத்திரமும் நல்லா இருக்கணும்.
ம். ம்.
அப்போ லக்கணாதிபதி ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட், அவர் கிடக்கூடாது. ஸோ லக்கணாதிபதி ரொம்ப முக்கியம்.
ம்.
லக்கணாதிபதி நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ம்.
லக்கணாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறது ரொம்ப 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 சிறப்பு.
ஓகே.
அப்போதான் நம்ம யாரா அடிச்சா கூட அழி வலி தாங்கிறதுக்கு மனபலம் வேணும்.
ஓகே. எந்தெந்த இடங்கள்ல இருக்கலாம், இருக்கக்கூடாது சார்?
அதாவது ஆட்சி உச்சம்னு சொல்லுவோம்மா.
ஓகே.
ஒரு ஒரு லக்னத்துக்கு ஆட்சி உச்ச வீடுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ம்.
ஆட்சி உச்ச வீட்டுல இருக்கணும்.
ம்.
மூல திரிகோண வீடு சொல்லுவாங்க, இன்னும் வலுவா இருக்கும்.
ம். ம்.
மூல திரிகோண வீட்டில் இருக்கலாம்.
ம்.
ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்கணும்.
ம். ம்.
ஒருவேளை மறைஞ்சிருந்தாருன்னா அவர் வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும், இல்லை அந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்த அதிபதி நல்லா இருக்கணும்.
ம். ஓகே.
இப்படி இருக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் வச்சுங்களேன், அந்த மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் வந்து மேஷத்துலேயே இருந்தாலும் நல்லா இருக்கும், விருட்சத்துல இருந்தாலும் நல்லா இருக்கும், அதே மாதிரி மகரத்துல தான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த மேஷத்துக்கு மகரத்துல செவ்வாய் இருந்தானா கொஞ்சம் துடுப்பா இருப்பான், ரவுடி பையனா இருப்பான்.
ம். ம். ம்.
ஆனால் இதெல்லாம் ஜெயிச்சு வெளியே வந்துடுவான். அப்போ இந்த மாதிரி ஆட்சி உச்சம் முக்கியம், மூலத்திரிகோணம் முக்கியம், ஒன்று அஞ்சு ஒம்பது கெடக்கூடாது, அவ்வளோதான் சிம்பிள்.
ம். ம்.
கெட்டு போச்சுன்னா எதுவுமே அனுபவிக்க முடியாது.
ம். இப்போ நிறைய பரிகாரங்கள் விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க சார். இதுக்கு முன்னாடி நேர்காணல்ல இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா இந்தந்த கோவில்களுக்கு போங்கன்னு.
இப்போ பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். மாதவிடாய், பிசிஓடி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இதுக்குன்னு ஏதாவது தனியா கோவில்கள் இருக்கா வழிபட வேண்டிய கோவில்?
ஆமாம், கண்டிப்பாக. இந்த பெண்கள் மாதவிடாய் சம்மந்தப்பட்டது, அந்த அந்த பிறப்பு உறுப்பு சம்மந்தப்பட்டது, இந்த பிசிஓடி சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாமே நம்ம திருச்சியில் பெட்டல் வாய்த்தலை சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது.
ம். ம், ம்.
இந்த பெட்டல் வாய்த்தலைக்கு என்னன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாழை வாழைப்பழம் எடுத்துன்னு போங்க.
ம், ம்.
ஒம்பது வாழைப்பழம், குறைஞ்சது ஒம்பது இருக்கணும், அதுக்கு மேலே வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
இந்த கோவிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை தான் போகணும். நீங்கள் போயிட்டு யாருக்கு அந்த பிரச்சனை இருக்குதோ அந்த ஒன்பது செவ்வாழையை கொடுத்து அவங்க பேர் அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க வரவங்களை கொடுக்கலாம்.
ம். ம். ஓகே.
கொடுக்கும்போது இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, அந்த கர்ப்ப வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, பிசிஓடி பிரச்சனையோ நிவர்த்தி ஆகும். என்னன்னா நீ ஒரு தடவை போகக்கூடாது, குறைஞ்சது பக்கத்தில் இருந்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை போகலாம்.
ம். ம். ஓகே.
தூரமாக இருந்தீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போயிட்டு வாங்க. போகும்போது அது சம்மந்தப்பட்ட விஷயம் குறையும்.
ம், ம்.
குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ரெட் பனானா எடுத்துன்னு போகணும். நீங்கள் செவ்வாயை கொண்டு போகணும்.
ஓகே, ஓகே.
செவ்வாயை கொண்டு போயிட்டு அந்த பேரில் மட்டும் அர்ச்சனை பண்ணணும். கூட எங்கள் சித்தப்பா வந்துட்டாரு, எங்கள் பெரியப்பா வந்துட்டாருன்னு சேர்த்து நீங்கள் அர்ச்சனை பண்ணக்கூடாது.
ஓகே.
யாருக்கு பிரச்சனையோ அவங்க பேரில் மட்டும் அர்ச்சனை பண்ணுங்க.
ம்.
இது நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். ஈவன் ஒரு நல்ல மருத்துவர் கூட கிடைப்பாரு. சில நேரத்தில் அதுவாக சரியாயிடுது, சில நேரத்தில் நல்ல மருத்துவம் கிடைச்சி அதன் மூலியமா சரியாகுது.
ம். ம், ம். ம், ம்.
இது நான் நிறைய பேர் கொடுத்து அதை சோதிச்சு அது நல்லா இருக்கு. அந்த கோவில் பெட்டல் வாய்த்தாய் திருச்சி மாவட்டத்தில் இருக்குது.
ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஓகே. ஓகே.
உங்களுக்கு கூகுளில் தேடினா கிடைச்சிடும். அது போக வேண்டிய நாள் செவ்வாய்க்கிழமை, குறைஞ்சபட்சம் ஒன்பது செவ்வாழை.
ம், ம், ம். ஓகே சார். இதுக்கு என்ன கிரக அமைப்பு காரணம் சார் இந்த பிரச்சனை வர?
இதுக்கு வந்து லக்னம், அந்த லக்னத்துக்கு நாலாம் பாவமும் ஒன்பதாம் பாவம் தான் நம்ம சம்மந்தப்படணும். இது ஒரு ஒரு ஜாதகத்து எல்லாரும் காமனாக இருக்காது.
ம்.
சில பேருக்கு கரெக்டாக இருக்கும், சில பேருக்கு தப்பும்.
ஓகே. ம்.
இது லக்னத்தை பொறுத்தும் லக்னத்துக்கு நாலாம் பாவமும் ஒன்பதாம் பாவம் தான் முடிவு பண்ணும் இதை, இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு.
ம், ம். ஓகே.
இப்போ இது வந்து காமனாக போகிறது பெட்டல் வாய்த்தலைன்றது.
ம்.
இப்போ ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அந்த நாலாம் பாவம் கெட்டு போயிருந்தாலோ இல்லை ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருந்தாலோ அதுக்கேற்ற கோயில் பண்ணும்போது இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
ம்.
பிரச்சனை ஏற்றாவும் சால்வ் ஆகும், சரியான மருத்துவம் கிடைச்சி அதன் மூலியம் சால்வ் ஆகும். இப்போ வந்து கலியுகம் இது, தெய்வம் நேரடியாக வந்து இந்த பிடிச்சிக்கலாம் சொல்ல மாட்டாரு.
ம்.
அதுக்கான வழிமுறைகளும் அதுக்கான மருத்துவம் நம்ம சரியாக கிடைக்கும்.
ம்.
நம்ம சாப்பிட்ற மருந்தும் கரெக்டாக வேலை செய்யும்.
ம். இது நீங்க சொல்
இன்னைக்கு இது இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நேயர்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் இவங்களுக்கு பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால்சியம் அந்த முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ம். ம். ம், ம், ம்.
அதே மாதிரி வேலை இடமாற்றம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை வேலையில ஒரு குளறுபடி இருக்கும்.
ம்.
இந்த இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க மட்டும்தான்.
ஓகே.
உங்கள் பக்கத்தில் கண்டிப்பாக தண்ணி கேன் இருக்கும், தண்ணி குடிப்பீங்க, இல்லைன்னா குழந்தைங்க விளையாண்டு இருக்கும்.
ஓகே. ம்.
சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் அருகாமையில் கண்டிப்பாக இருக்கும்.
ம், ம். ம், ம்.
நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க நீங்கள் அதை.
ஓகே.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு சுப செலவு அல்லது பத்திரிக்கை வரும் உங்கள் வீட்டுக்கு தேடி.
ம், ம், ம்.
ஒரு சுப செலவு அல்லது பத்திரிக்கை உங்கள் வீட்டு தேடி வரும். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க நான்ட்டு.
நிச்சயமா சார். சார் உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்மா.